கோவை மாவட்டம் சவுரிபாளையத்தில் மேம்பாலத்திற்கு மிக அருகில் 24 கேரட் பழமுதிர் நிலையம் புதிய கடை திறப்பு விழா நடைபெற்றது.
ஆக்சுவலாக என் பேர் சொர்ணவேல், என் ஒய்ஃப் இவங்க சிதம்பரி. இது வந்து சௌரிபாளையத்தில் இருக்கோம் நாங்கள். சௌரிபாளையம் பாலம் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் நாங்கள் லொக்கேட் பண்ணியிருக்கோம் இந்த கடை. ஆக்சுவலாக நாங்கள் வந்து இங்கே இதே ஏரியாவில் நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 30 இயர்ஸாக இதுக்கு முன்னாடி ஒரு சூப்பர் மார்க்கெட் ரன் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் இப்போ நாங்கள் அதை இந்த கடையை வந்து புதுசாக நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி தான் ஓப்பன் இன்னைக்கு. ஸோ இது அங்கே இந்த ஏரியாவில் எங்களுக்கு ரெகுலர் கஸ்டமர் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஏன்னா எங்களோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, நாங்கள் வந்து குவாலிட்டி தான் எப்போவுமே. குவாலிட்டியில் வந்து காம்ப்ரமைஸ் பண்ணுறதே இல்லை. இருக்கிற ஃபஸ்ட் குவாலிட்டி தான். குவாலிட்டியை வந்து நம்பி வாங்கிட்டு போவாங்க நாங்கள் கிட்ட. இவங்ககிட்ட போனால் கண்டிப்பாக நல்ல குவாலிட்டி கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக இன்னைக்கு ஓப்பனிங் டேட்டுக்காக தர்பூசணி கிலோ 15 ரூபாய்க்கும், முலாம்பழம் 4 கிலோ 10 ரூபாய்க்கும் போட்டிருக்கோம். அது போக 4 கிலோ 100 ரூபாய்க்கு சாரி. ப்ளஸ் தக்காளி பார்த்தீங்கன்னா 1 கிலோ வாங்கினா 1 கிலோ ஃப்ரீயாக கொடுத்துருக்கோம். அது போக வந்துட்டு 200 ரூபாய்க்கு காய்கறி இல்லாட்டி ஃப்ரூட்ஸ் வாங்கினாங்கன்னா ஒரு ஜூஸ் ஒன்று, பார்சல் ஜூஸ் ஒன்று ஃப்ரீயாக கொடுத்துருக்கோம் நாங்கள். அதனால் நிறைய பேர் எங்களுக்கு தேடி வந்துட்டு இருக்கிறாங்க. அதான் இது இந்த ஆஃபரே பார்த்தீங்கன்னா நாங்கள் சித்திரக்கணிக்காக தான் இதுவே கொடுத்துருக்கோம். நாங்கள் அதை பேஸ் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். பலாப்பழம் கிலோ 60 ரூபாய்க்கு அதுக்காக போட்டிருக்கிறோம். சேம் முலாம்பழம் 4 கிலோ 100 ரூபா அப்படிங்கிறக்காக போட்டிருக்கோம். வெள்ளரி பழம் பார்த்தீங்கன்னா கிலோ 40 ரூபா அப்படிங்கிறக்காக போட்டிருக்கோம். இதில் என்ன அப்படின்னா கிலோ ரேட்டுக்கு அடுத்தது குவாலிட்டி. இதில் எல்லாமே ரேட்டு கம்மி அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி. எங்களோட இது என்ன அப்படின்னா குறைந்த தரம் குறைந்த விலை நியாயமற்றது. அதே போல் குறைந்த விலை உயர்ந்த தரம் சாத்தியமற்றது. இதுதான் எங்களோட இது. கண்டிப்பாக இப்போ இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அடுத்து அடுத்து எங்களோட இது கான்செப்டே என்ன அப்படின்னா கடைத்தெரு முதல் கார்பரேட் வரைக்கும். அடுத்து ஃபங்க்ஷன் ஆர்டரு, மேரேஜ் அந்த மாதிரி எப்படின்னா காய்கறி, பால், அது எது சொல்லிட்டாலும் ஓகே, அவங்க இடத்துக்கே நாங்கள் டைரெக்டாக கொண்டு போய் கொடுத்துருவோம். காலேஜ் ஆர்டர்ஸு அந்த மாதிரி வேறு கார்பரேட் ஆர்டர்ஸ் அந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் அவங்களுக்கு டென்ஷன் இல்லாமல் பண்ணி கொடுப்போம். அதுதான் டோர் டெலிவரி. அவங்க ஸ்பாட்டுக்கே கொண்டு போய் நாங்கள் கொடுத்துருவோம் ஃப்ரீயாக தான். அதுக்கு எந்த காஸ்ட்டும் அப்படிங்கிற மாதிரிலாம் கிடையாது. ஃப்யூச்சரில் இனி அடுத்தது நாங்கள் வெப்சைட் பண்ணிடுவோம். ஆன்லைன்லேயே இருந்தே அங்கேருந்தே அவங்க ஆர்டர் பண்ணிட்டாங்களே ஆட்டோமேட்டிக்காக போயிடும். அவங்க ஆன்லைனில் பண்ணுறாங்க அப்படிங்கிறக்கா குவாலிட்டி மாறிடும் அப்படிங்கிற பயம் அவங்களுக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. சேம் நல்ல குவாலிட்டியாக கொண்டு கொடுத்துருவோம் நாங்கள் ரீச் பண்ணுவோம்.
இதுபோன்ற மேலும் செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறோம். நன்றி.